வணக்கம். Viduthalai Rajendran. சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீடு 2020 அறிக்கை குறித்து திராவிட முன்னேற்றக் கழகம் இன்று காணொலி கருத்தரங்கு ஒன்றை நடத்தியது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் மு.க. ஸ்டாலின் அதற்கு தலைமை தாங்கினார். பெங்களூரைச் சேர்ந்த சுற்றுச்சூழல் ஆய்வாளர், டெல்லியைச் சேர்ந்த ஒரு வழக்கறிஞர், தமிழ்நாட்டின் மூத்த பத்திரிகையாளர் இந்து ராம், பூவுலகின் நண்பர்கள் அமைப்பைச் சேர்ந்த பொறியாளர் சுந்தர்ராஜன், முன்னாள் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மத்திய அமைச்சர் ராஜா ஆகியோர் உரையை தொடர்ந்து மு.க. ஸ்டாலின் இந்த சுற்றுச்சூழல் மதிப்பீட்டு அறிக்கையின் பாதிப்புகளை பட்டியலிட்டு விளக்கினார். அத்துடன் திராவிட முன்னேற்றக் கழகம் சுற்றுச்சூழல் பிரச்சனையையும் தன்னுடைய அரசியல் திட்டங்களில் ஒன்றாக இனி இணைத்துக் கொள்ளும் என்ற சிறப்பான அறிவிப்பு ஒன்றையும் அவர் வெளியிட்டிருக்கிறார். 2006ஆம் ஆண்டு இந்தியாவில் இந்த சுற்றுச்சூழலுக்கான தேசிய சட்டம் ஒன்று அமலில் இருக்கிறது. அந்த சட்டத்தில் தரப்பட்டுள்ள பாதுகாப்புகளை இப்போது கொண்டு வரப்பட்டிருக்கிற இந்த 2020ஆம் ஆண்டு மதிப்பீடு சீர்குலைத்து விட்டது. ஏற்கனவே ஒரு திட்டங்களுக்கு அமுல்படுத்த வேண்டும் என்று சொன்னால் பொதுமக்கள் கருத்துக்களை கேட்க வேண்டும், சூழலியல் மதிப்பீடுகளை செய்ய வேண்டும் என்றெல்லாம் இருந்த விதிகள் இப்போது நீக்கப்பட்டு விட்டன. தேசிய பாதுகாப்பு முக்கியத்துவம் வாய்ந்த திட்டம் என்ற பெயரில் எந்த திட்டத்தை வேண்டுமானாலும் பொதுமக்கள் கருத்து கேட்காமல், சூழலியல் மதிப்பீடு இல்லாமல், மாநிலங்களின் அனுமதியை கேட்காமல் மத்திய அரசு கொண்டு வந்து திணிப்பதற்கு இந்த புதிய திட்டம் வழிவகுக்கிறது. இது மிக மிக ஆபத்தானது என்பதை ஆய்வாளர்கள் பலரும் சுட்டிக்காட்டி இருக்கிறார்கள். திராவிடம் என்ற சொல்லுக்கு உண்மையான உள்ளடக்கம் ஒரே வரியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சுயமரியாதை என்று சொல்லலாம். சுயமரியாதை மறுக்கப்பட்ட மக்களின் உரிமைக்கும் மானத்திற்கும் போராடுவதுதான் திராவிட இயக்கம். கல்வி உரிமை, வேலைவாய்ப்பு உரிமை, வாழ்வு உரிமை, பண்பாட்டு தளங்களில் திணிக்கப்படுகிற அடிமைத்தனத்தை எதிர்க்கின்ற ஒரு உரிமை, பெண்களுக்கான ஒரு உரிமை, சிந்திக்கின்ற அறிவியலை வளர்க்கக்கூடிய ஒரு உரிமை, இவைகளுக்காக குரல் கொடுத்து நிற்பதுதான் திராவிட இயக்கம். திராவிட இயக்கம் இப்போது இந்த பிரச்சனைகளோடு சுற்றுச்சூழல் பிரச்சனைகளையும் இணைக்க முன்வந்திருப்பது உண்மையிலேயே பாராட்டி வரவேற்கக்கூடிய ஒன்றாகும். Periyar உருவாக்கிய திராவிட இயக்கம் என்ற சுயமரியாதை கோட்பாடு இன்க்ளூசிவ் குரோத் என்று சொல்லப்படுகிற வளர்ச்சியை உள்ளடக்கிய ஒரு கோட்பாடாகும். அது ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலையை நோக்கி பயணிக்கின்ற ஒரு கோட்பாடு. அந்த அடிப்படையில் திராவிடம் என்ற உள்ளடக்கம் மேலும் செழுமைப்படுத்தப்பட்டு வருவதை திராவிட முன்னேற்ற கழகம் சுற்றுச்சூழல் பிரச்சனையையும் தன்னுடைய அரசியல் பிரச்சனையாக மாற்றியிருப்பதிலிருந்து நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது. ஏற்கனவே தேசிய கல்விக் கொள்கை என்ற பெயரில் வருகின்ற ஆபத்தை விளக்குகிற ஒரு கருத்தரங்கை கல்வியாளர்களை கொண்டு திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தியது.
இப்போது சுற்றுச்சூழல் ஆபத்துக்கும் ஒரு கருத்தரங்கை நடத்தி மக்கள் பிரச்சனையில் தன்னை இணைத்துக் கொள்ள முன்வந்திருப்பது உண்மையிலேயே பாராட்டி வரவேற்கப்பட வேண்டிய ஒன்றாகும். திராவிடம் என்ற வார்த்தையினுடைய உள்ளடக்கம் மேலும் மேலும் செழுமைப்பட்டு வருவதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.